வாடி ஓடின்னு காய்ச்சி நான் வீடியோ எடுக்க என்ன
அண்ணா வீடியோ கடை சரியா?
என்னண்டு ஆனா உண்மையா நான் சொல்றேன் ஐயா, அதுதான்
ரைட்.
வீடியோ
இல்லை இல்லை, இதே வேற ஒருத்தன் வெளியில தான் வந்து உங்களோட அக்காவையோ தங்கச்சியோ வாடி போடியோ என்ன செய்வீங்க?
கேவலப்பட்ட
நானாக இருந்தால் அந்த இடத்துல எழும்பி காதை பற்றி சலாண்டு விட்டுரும்.
யோசிச்சு பாருங்க.
வீடியோ போடணும்.
உங்களோட ஊருக்கு உங்களோட ஊருக்கு வந்து உதவி செய்ய தானே நான் வந்தேன்.
நாங்கள் வீடியோ பார்க்காம கதைக்கல
உதவி செய்யறேன்டா
யோசிச்சு பாருங்க. நான்
அண்ணா.
கதைச்சு கதைச்சு போட்டு மன்னிப்பு கேட்கறதுல எந்த அர்த்தமும் இல்லையே.
வீடியோ வழியில் வந்து இவ்வளோ இது நடந்த பிறகு பேருந்து என்னென்ன காதில் விழுந்தா என்ன என்ன இல்லை மாதம் என்ன மாதிரி வருமானம்?
யோசிச்சு பாருங்கண்ணா. இன்னைக்கு இல்லை யூடியூப்பால வந்து வருமானம் வரும்
ஓ யூடியூப்பால் வருமானம் வருது, என்ன மாதிரி வருமானம்?
அந்த நீங்கள் போய் கதைச்சது எங்களோட சொந்த வேலை செய்த ஒரு ஆளுண்ட மகளோட தான் நீங்கள் கதைச்ச நீங்கள். அதுக்கான தான் நாங்கள் இப்போ கதைக்கிறோம். எங்களோட ஊருக்கு வந்து ஒரு பிள்ளைய நீங்கள் வெளிப்பாக்க வச்சதுக்காக தான் நாங்கள் கதைக்கிறோம், தெரியும்.
இல்லை,
யாழில் வீடொன்றுக்குள் வைத்து பெண் பிள்ளையொன்றை தகாத முறையில் பேசிய யூடியூபர் கிருஷ்ணா இன்று முற்பகல் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். பண்டத்தரிப்பு பகுதியில் வைத்து ஊர் மக்களால் அவர் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். உதவி செய்கின்ற காணொளிகளை பதிவேற்றம் செய்யும் வகையிலான யூடியூப் தளம் ஒன்றினை நடாத்தி வருகின்ற கிருஷ்ணா என்ற குறித்த நபர் பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்துவது போன்று பேசிய காணொளிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விடயம் குறித்து நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டது. அந்த வகையில் பல்வேறு தரப்பினரும் குறித்த நபருக்கு எதிராக கருத்தினை முன்வைத்து வந்தனர். இந்நிலையில் குறித்த காணொளியில் காண்பிக்கப்படும் குடும்பத்தினரின் வீட்டிற்கு அந்த யூடியூபர் இன்றைய தினம் சென்றிருந்த நிலையில் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இந்த சீமெந்து கொங்கிரீட் போடணும் மட்டும் எல்லாம் வீடியோ ஓட்டுனீங்களா?
அதை வந்து அண்ணா அது வந்து தப்பா அவங்க சித்தரிக்கிறாங்க ஐயா.
ஆ சித்தரிக்கிறது
எங்கட ஊரை என்னத்துக்கு தப்பா சித்தரிக்கிறோம்?
அண்ணா நாங்கள் என்ன தப்பா சித்தரிக்கிறோம்? நாங்கள் வீடியோ பார்க்காம கதைக்கல.
எங்கட ஊருக்கு கதைச்சு தான் நீங்கள்
இதுக்குள்ளே வந்து அந்த வீடியோ ஓட்ட நீங்க
அண்ணா யோசிச்சு பாருங்க.
வீடியோ போடணும்.
உங்களோட ஊருக்கு உங்களோட ஊருக்கு வந்து உதவி செய்ய தானே நான் வந்தேன்.
நாங்கள் வீடியோ பார்க்காம கதைக்கல.
உதவி
யோசிச்சு பாருங்க.
உதவி செய்யற கதையில நீ
செய்யறேன்டா உதவியை செய்யறேன்டா இப்படி
வந்தீங்க
உதவி செய்யற மாதிரி நீ செய்யல.
நோண்டியாக்கி அவன் அந்த பொம்பளை அது சரி
அதான் இப்படியெல்லாம் செய்ய வேண்டியது இல்லை. அந்த பொம்பளை பிள்ளை நாங்கள் கடைசி காட்டவே இல்லையா வீடியோவில்?
பொம்பளை பிள்ளைய காட்டவே இல்லை.
பொம்பளை பொம்பளை பிள்ளை நீ தாயை தெரிஞ்சா பிள்ளைய தெரியும் தானே.
ஏன் காட்டணும்? நீங்கள் வீடியோ போட்டாலே அதில் தெரியுது, அந்த பிள்ளை தாயை தெரியும், பிள்ளைய தெரியும், யார் பிள்ளை என்னண்டா எல்லாம் தெரியுமே, ஊருக்கே தெரியுமே.
நீங்க பொம்பளை பிள்ளையிட்ட போய் பெர்மிஷன் கேட்குறேன், பெர்மிஷன் கேட்குற மாதிரி ஏதாச்சும் நீங்க வெளியில வாங்க முகத்தை காட்டுங்க, நீங்க ஐஸ்வர்யா ராய் உண்டு இந்த பிள்ளைனா உன்னை வீடியோ எடுக்கட்டும், அதை நீங்க மறைமுகமாக எடுத்துட்டு அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம்.
ஐஸ்வர்யா ராயோ சரி, அந்த அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன? அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன?
ஏ டு பி இல்லை அது காணும் ஐயா.
அது காணாதோ? அது காணாதோ?
நான் சரி இப்போ நான் நீங்கள்
நீங்கள் என்ன சொன்னீங்க? நீ என்ன சொன்னீங்க சொல்லுங்க.
சரி ஒரு சரி சரி விடுங்க, ரைட் ஓகே விடுங்க, ஓகே ரைட் ஓகே விடுங்க.
நீங்கள் சரி இன்றைக்கு வந்து இந்த
இப்போ நீங்கள் வந்து ரைட் வந்து உதவி செஞ்சீங்க, அதே இடத்த இப்போ மாறி யோசிச்சு பாருங்க. நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள், ஒரு இடத்துக்கு உங்களால் இயலாது, உங்களோட தங்கச்சி அக்கா வேண்டாம், இன்னொருத்தன் வந்து இப்படி பாடி போடி ஐஸ்வர்யா ராயன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க?
வாடி ஓடின்னு காய்ச்சி நான் வீடியோ எடுக்க என்ன
அண்ணன் வீடியோ கடை சரியா?
என்னண்டு ஆனா உண்மையா நான் சொல்றேன் ஐயா, அதுதான்
ரைட்.
வீடியோ
இல்லை இல்லை, இதே வேற ஒருத்தன் வெளியில தான் வந்து உங்களோட அக்காவையோ தங்கச்சியோ வாடி போடி ஐஸ்வர்யா என்ன செய்வீங்க?
கேவலப்பட்ட
நானாக இருந்தால் அந்த இடத்துல எழும்பி காதை பற்றி சலாண்டு விட்டுரும். ரைட். என்னடா அந்த வீட்டு ஆம்பளை இல்லை.
நான் எந்த எந்த அக்கா தங்கச்சின்னா வெளியில கூட கதைச்சு கதைச்சு போட்டு மன்னிப்பு கேட்கறதுல எந்த அர்த்தமும் இல்லையே.
ரைட். அண்ணா வீடியோ வழியில் வந்து இவ்வளோ இது நடந்த பிறகு பேருந்து என்னென்ன காதில் விழுந்தா என்ன என்ன இல்லை.
யோசிச்சு பாருங்கண்ணா. இன்னைக்கு இதை கூட வந்து அது
உதவி செய்தாலும் காசு அடிச்ச நீங்கள்.
சரி, அப்போ நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
அது நாங்கள் வந்து யூடியூப் தானே செய்கிறோம்.
யூடியூப் தான் செய்கிறீர்கள்.
ஓ
ரைட். மாதம் என்ன மாதிரி வருமானம்?
இல்லை, யூடியூப்பால் வந்து வருமானம் வரும்
ஆ, யூடியூப்பால் வருமானம் வருது, என்ன மாதிரி வருமானம்?
அந்த நீங்கள் போய் கதைச்சது எங்களோட சொந்த வேலை செய்த ஒரு ஆளுண்ட மகளோட தான் நீங்கள் கதைச்ச நீங்கள். அதுக்காண்டி தான் நாங்கள் இப்போ கதைக்கிறோம். எங்களோட ஊருக்கு வந்து ஒரு பிள்ளைய நீங்கள் வெளிப்பாக்க வச்சதுக்காக தான் நாங்கள் கதைக்கிறோம் தெரியும்.
இல்லை. இப்போ சொன்னால் வெளி
வெளியே கதைக்கணும்னா என்ன என்ன கதை கதைச்ச? ஒரு தகப்பன் இல்லாத பிள்ளைகிட்ட போய் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கிறியோ, அவள் எடுத்த ரிசல்ட்ஸ் உங்களுக்கு காணாதோ?
அதை விட அது அண்ணா நான் ஐஸ்வர்யா மாதிரி இருக்கியான்னு நான் கேட்கல அண்ணா. நான் அப்படி நான்
ஏ நைனே எடுத்த ஆக்கள் எல்லாம் இதாக இருக்கிறேன், நீங்கள் இந்த ரிசல்ட்ஸ் எடுத்து போட்டு இப்படி செய்யுங்க. உங்களோட வீடியோ நான் ரெண்டு மூணு ரூபா பார்த்தேன், கதைக்கிறதுக்காக தான் அப்படி பார்த்தேன். விளங்குது?
கனாலும் சரி, ஆனால் நீங்கள் கதைச்ச கதையால் அந்த பிள்ளைண்ட வீடியோ தான் இப்போ எங்கே மட்டும் போகுதுன்னு பார்த்து நீங்கள் தானே?
கனகாலம்னாலும் கதைச்ச கதைகள் பிள்ளை பிள்ளை
பார்த்தேன் பார்த்தேன்.
ஆ, இப்போ இவ்வளோ நடந்தா பிறகு அந்த பிள்ளைண்ட தன்மானத்தையோ இல்லை அந்த பிள்ளைண்ட இதையோ திருப்பி கொடுக்கலுமோ?
அது அந்த
இல்லை, நான் கேட்குறேன், திருப்பி கொடுக்கலுமோ?
இல்லை, நீங்கள் பிள்ளைன வீடியோ போடலான்னு சொல்கிறீங்க. பிள்ளைன தாய் முகம் மொழியில் தெரியாதோ?
அது தாயின் அனுமதியோட தாயின் அனு
தாய் முகம் தெரிஞ்சால் பிள்ளைன முகம் மொழியில் வருமா இல்லையோ? அது ஸ்கூல் நாளைக்கு ஸ்கூல் இதுகளுக்கு போகிற இல்லையோ?
தாய்
தன்னை எடுக்கணுமோ இல்லையோன்னு அந்த பிள்ளை தானே முடிவு செய்யணும். அந்த
ஆமாம், நான்
அந்த பிள்ளை சொல்லுது இல்லை,
பிள்ளை சொல்லிச்சோ இல்லையோ?
காட்டில தானே பிள்ளை, நான் காட்டல.
அந்த பிள்ளை சொல்லிச்சோ இல்லையோ? அதுக்கு நீங்கள் என்ன கதை கதைச்ச?
அதானே சொல்கிறேன் பிள்ளை.
நீங்கள் நீங்கள் உலக அலைசி ஐஸ்வர்யா ராய் முண்டை முஞ்சியை காட்டுறது இது செய்கிறான்னு இல்லை, லவ்ன்ற ஆ லவ்ன்ற கதையெல்லாம் கதைச்ச நீங்கள்.
ஓ அண்ணா லவ்னா சேர்த்து வைக்க போறீங்களா? இல்லை இல்லை, நான் சொன்னேன் நான் ஐயா
ஏ லவ்ன்னா என்ன சேர்த்து வைக்க போகிறீங்க? அதுக்கு வந்து காசு கொடுத்துட்டு போங்க, ஏன் தேவையில்லாத கதை? அந்த பிள்ளைகளை பற்றி ஏன் தேவையில்லாத கதை கதைக்கிறீங்க?
ஆ இரவு வருவான், பகல் வாரத்துக்கு இரவு வருவான்.
அண்ணா அண்ணா ஆறரை என்ன இரவு இல்லைண்ணா, அது மழை நேரம். அவங்க அக்கா வந்து
உங்களோட ஒரு இது இல்லையே, ஒரு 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 ஆம்பளை துணையில விட்டா இரவே வாரது.
அண்ணா
பிள்ளையா நீங்கள் கதைச்சதே பிள்ளை தானே, பிறகு என்ன பிள்ளையா நடந்து இல்லையாண்டு? ஒரு தரம் கதைக்கண்டா காசு வேண்டி போட்டு கதைக்கல. அது அது காசு வேண்டுறதுக்கு ஒரு தன்மானம் இருந்தால் தானே அதாவது கதைக்கிறது.
ஆ நீங்கள் அது சரி, நீங்கள் உதவி செய்கிற நாங்கள் முதல் செய்வோம் எல்லாரும் சொன்னாங்க. நீங்கள் உதவி செய்கிற அப்படி இப்படி காய்ச்சினாங்க. நீங்கள் இப்போ இந்த கேட்டீங்க, இந்த பாலுடைய மரம் வந்து
ம் சரியாண்ணா, உங்களோட வீட்டு பிள்ளையானா அந்த பிள்ளை சொல்லியிருக்காது நாங்கள் என்ன நான் பெரிய இல்லை இதுண்டு இல்லையாண்டு.
நீங்கள் என்ன படிச்சீங்க?
இப்போ அது வந்து பொம்பளை பிள்ளை சரியா?
இல்லை, நானே சொன்னான் பாஸ். என்னது
அந்த பிள்ளை வீடியோ போட வேணாம்டா ஏன் போட்ட நீங்கள்?
இல்லை, அந்த பிள்ளை சொல்லல
நீங்கள் என்ன கதைச்சு நீங்கள் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கீங்க, அது நடிக்க வேணாம் இதுன்றெல்லாம் கதைச்சு நீங்கள்ல, அது என்னத்துக்கு அந்த கதை கதைச்சு நீங்கள்?
அண்ணா. நான் சொன்னது வந்துட்டு அண்
ஆ ஒரு தன்மானத்தை வந்து உதவி கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை தானே? ஒரு இல்லை தானே?
ஓ அண்ணா, நான் நீங்கள் யோசிச்சு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.